Praise the Lord. பிரியமானவர்களே, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்போமானால் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகள் மேலும் ஜெயம் கொள்ளலாம். Praise the Lord. விசுவாசத்தோடு வருகிறவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு இருங்கள், நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் நிச்சயம் உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? பிரியமானவர்களே, வேதத்தில் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவள் 12 வருடமாய் எவ்வளவோ வைத்தியங்களை பார்த்தும் குணமாகவில்லை. ஆஸ்திகளெல்லாம் செலவழித்தும் பிரயோஜனம் இல்லை. கடைசியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தால் பல தடைகளை தாண்டி இயேசுவை தொட்டால் உடனே அவள் குணமடைந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவச்சனமே, விசுவாசத்தோடு கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது பலவீனத்திலே ஜெயம் உண்டாகும், வியாதிகளிலே ஜெயம் உண்டாகும், சத்துருக்களிடையே ஜெயம் உண்டாகும், மந்திர பில்லிசூனிய கட்டுகளிலே ஜெயம் உண்டாகும். பிரியமானவர்களே, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தோல்வி என்பதே இல்லை. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.